ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம முன்னோர்கள் காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் உடல் வலிமையை வளர்க்கவும் நோய்களை தடுக்கவும் உபயோகித்த கம்பை பத்தி தாங்க பேச போறோம். காலம் மாறிட்டு இருக்கு, ஆனா நம்ம பாரம்பரிய உணவின் மதிப்பு ஒருபோதும் குறையவில்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு தானியம் தான் கம்பு. இன்னைக்கு நம்ம வீடியோல கம்போட நன்மைகள் என்னென்ன, கம்பு யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், இந்த கம்பு சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது, இதுல ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கான்றதை பத்தி முழுசா நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க இந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முழு தானியமான கம்புல உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய பல நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்க விரும்பும் பலரும் சிறுதானியங்களை தங்க உணவுல சேர்த்து வராங்க. கம்பு, சோளம், வரகு, திணை போன்ற சிறுதானியங்களை சாப்பிட்டா குச்சி ஒன்றும் வயதுல கூட யாருடைய உதவியும் இல்லாம சுயமா திடமா வாழ முடியுங்க. இந்த சிறுதானியங்களை வச்சு கஞ்சி, களி, தோசை, இட்லி போன்ற பல உணவுகளை சமைக்க முடியும். இதை வடிச்சு வெள்ளை சாதத்துக்கு பதிலாக கூட நம்ம சாப்பிடலாம். காலத்தால அழிக்க முடியாத நம்ம நாட்டு பாரம்பரிய உணவுகளை பராமரிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இயற்கை உணவுகளை சாப்பிட்டு நோய் இல்லாம வாழ்ந்த நம்ம முன்னோர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்ற விரும்புனீங்க அப்படின்னா கம்பை வாரம் ஒரு முறையாவது உங்க உணவுல சேர்த்துக்கொள்ளுங்க. கம்பு தானியத்தோட மிகச்சிறந்த ஆரோக்கிய நன்மைகள் என்னென்னு இன்னைக்கு நான் சொல்றேன், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உடல் எடை குறைக்க இது உதவியா இருக்கும். கம்பு தானியத்துல குறைந்த அளவு கலோரி மட்டும்தாங்க இருக்கு. உடல்ல உள்ள தேவையற்ற கொழுப்பை குறைக்க விரும்புறவங்க கம்பை தங்களோட உணவுல சேர்த்துக்கொள்ளலாம். இதுல இருக்கிற நார்ச்சத்து குடல் இயக்கத்தை எளிதாக்கவும் உடல் எடையை குறைக்கவும் உதவியா இருக்கும். கம்பு தானியத்தை கொண்டு செய்யப்பட்ட உணவுகள் சாப்பிடும்போது உங்களுக்கு நீண்ட நேரம் பசி எடுக்காதுங்க. இதன் மூலம் தேவையற்ற உணவு உட்கொள்ளல தடுக்க முடியும். ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துது. நார்ச்சத்தின் சிறந்த ஆதாரமா கம்பு சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற சிறந்த உணவா அமையுது. அரிசி மற்றும் கோதுமை போன்ற தானியங்களோட ஒப்பிடும்போது கம்பு மிக குறைந்த அளவு கிளைசிமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. டைப் டூ சர்க்கரை நோயால பாதிக்கப்படுறவங்க கம்பை தங்களோட உணவுல சேர்த்து வர ரத்த சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வச்சிருக்க முடியும். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கம்புல புரதம், வைட்டமின் பி சிக்ஸ், துத்தநாகம், இரும்புச்சத்து மற்றும் ஃபோலேட் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே ஆரோக்கியமான முடி மற்றும் சருமத்துக்கு அத்தியாவசியமானதுன்னு சொல்லலாம். கம்பை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த ஊட்டச்சத்து குறைபாடுகளை தடுக்க முடியும். உங்க சருமத்துல இயற்கையான பளபளப்பை தக்க வச்சுக்கொள்ள இறந்த சரும செல்களை நீக்க கம்பு தானியத்தை சாப்பிடலாங்க. இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது. கம்பு தானியத்துல உள்ள மெக்னீசியம் இதயத்தை ஆரோக்கியமா வச்சுக்கொள்ள உதவுது. மேலும் பொட்டாசியம் நிறைஞ்ச கம்பு இதயத்தின் ரத்த நாளங்களை விரிவுபடுத்தி ரத்த ஓட்டத்தை சீராக்குது. தமனிகள்ல ரத்த ஓட்டம் சீரா இருக்கிறதால மாரடைப்பு போன்ற கடுமையான இதயம் சார்ந்த நோய்களை தடுக்க முடியும். நச்சுக்களை வெளியேற்றுது, அதாவது டீடாக்ஸ் பண்ணுது. கம்பு தானியத்துல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வயது முதிர்வின் அறிகுறிகளை தாமதப்படுத்துது. சிறுநீரகம் மற்றும் கல்லீரலின் ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலிருந்து புற்றுநோய் தடுக்கிறது வர கம்பு சாப்பிட்றதால ஏராளமான நன்மைகளை பெற முடியும். இது உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உங்க ஆரோக்கியத்தை பாதுகாக்குதுங்க.
கம்பு தமிழரோட வயல்ல பண்டைய நாட்கள்ல இருந்தே நம்ம மக்கள் இதை அடிப்படை உணவா உபயோகிச்சுட்டு இருக்காங்க. இதற்கு ஆங்கிலத்துல பேர்ல் மில்லட் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. கடின வெயில்ல வளரும் தங்கலான பயிரா இந்த கம்பு விளங்குதுங்க. உழவர் வாழ்வு கம்புல தொடங்கும் அப்படின்றது போல கிராம மக்கள் அனைவருமே கம்பு சோறு, கம்பங்கூழு, கம்பங்களி ஆகியவற்றை அன்றாட உணவா வச்சுட்டு இருந்திருக்காங்க. உடல் சூட்டை தணிக்குது. கம்பு இயற்கையாகவே உடலை குளிர்விக்கும் தன்மை கொண்டது. வெயில் காலத்துல வெப்ப காய்ச்சி, வெப்ப புண், வாய் புண், உடல் சோர்வு போன்றவற்றை குறைக்க இந்த கம்பங்கூழ் மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். உடல்ல உள் சூட்டை சமப்படுத்தும் திறன் இந்த கம்புக்கு உரியதுன்னு சொல்லலாம். நீரிழிவு நோயாளிக்கு ஒரு பரிசா சொல்லலாங்க. கம்புல உள்ள நார்ச்சத்து சர்க்கரை உடல்ல மெதுவா சேர உதவி பண்ணும். இதனால ரத்த சர்க்கரை திடீர்னு உயர்றதில்லை. தொடர்ந்து கம்பு உணவு உண்பவங்க நீரிழிவு கட்டுப்பாட்டுல வச்சுக்கொள்ள உதவியா இருக்கும். ஜீரணத்தை மேம்படுத்துது. கம்பு அதிக நார்ச்சத்து கொண்ட தானியம்னு சொல்லலாம். இதனால குடல்ல இயக்கம் இயல்பா இருக்கும். மலச்சிக்கல், வயிற்றுப்புண், குடல் கோளாறு போன்றவற்றை படிப்படியா குறைக்கும். இதய நலனை மேம்படுத்துது. கம்புல மக்னீசியம், பொட்டாசியம், நார்ச்சத்து ஆகியவை மிகுதியா இருக்குங்க. இது ரத்த அழுத்தத்தை சமப்படுத்தி கெட்ட கொழுப்பை குறைச்சி இதய நோய் அபாயத்தை தடுக்குது. மருத்துவ ரீதியாகவும் கம்பு இதயத்துக்கு நன்மை விளைவிப்பது உறுதிப்படுத்தப்படுது. உடல் எடையை குறைக்க உதவியா இருக்குன்னு சொல்லலாம். கம்பு சாப்பிட்டா நீண்ட நேரம் பசி வராது. இதனால தேவையற்ற சிற்றுண்டி பழக்கம் குறையும். உடல்ல கொழுப்பு சேராம மெதுவா சேமிச்சு வந்த கொழுப்பையும் குறைக்க உதவும். எலும்பு மற்றும் தசை வலிமையை மேம்படுத்துது. கம்புல காணப்படுற கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ் ஆகியவை எலும்புகளை உறுதியாக்குது. குழந்தைகள், பெண்கள், முதியோர் அனைவருக்குமே கம்பு உணவு மிக சிறந்த பலனை தருங்க. சோர்வை நீக்கிற சக்தி இந்த கம்புக்கு இருக்கு. தினந்தோறும் உடல் உழைப்போ மன உழைப்போ செஞ்சு கொண்டிருக்கும் மக்களுக்கு கம்பு நீடித்த சக்தியை அளிக்கும். இது உடலை சோகமா நிலையில இருந்து சுறுசுறுப்பா மாற்றும். தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. கம்புல நிறைஞ்சிருக்கிற சத்துக்கள் தோல்ல ஒளிவீச்சை அதிகரிக்குது. முடியின் வேர்களை பலப்படுத்தி உதிர்வை குறைக்கும். அரிப்பு, உலர்ச்சி போன்ற பிரச்சனைகளும் குறையும். பெண்கள் நலனுக்கு இந்த கம்பு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. ரத்த சோறு குறைவு, மாதவிடாய் கோளாறு, பிசிஓஎஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு கம்பு மிக சிறந்த ஆதரவுன்னு சொல்லலாம். உடலுக்கு தேவையான இரும்புச்சத்தை வழங்கி பொது நலனையும் பாதுகாக்குது. கம்பு உணவை தயாரிக்க சில முறைகள் இருக்கு. கம்பங்கூழ், கம்பங்களி, kambu dosai, kambu பணியாரம், கம்பு உப்புமா, கம்பு பானம். பழைய முறையில கல் உரல்ல அரைச்சி இன்னமும் நன்மை அதிகமா இருக்குங்க. என்னதான் இந்த கம்புல எவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தைராய்டு குறைபாடு உள்ளவங்க கவனமா இருக்கணும். கம்புல உள்ள சில இயற்கை குணங்கள் தைராய்டு செயல்பாட்டுல சிறு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். தைராய்டு நோய் உள்ளவங்க மருத்துவ ஆலோசனையோட மட்டும்தாங்க உட்கொள்ளணும். அதுதான் நல்லதும் கூட. வயிறு வலி, வாயு பிரச்சனை ஏற்படும் அபாயம் இருக்கு. புதிதா சாப்பிட ஆரம்பிக்கிறவங்க கொஞ்சம் தொந்தரவு ஏற்படுத்தலாம். மெதுவா சாப்பிடும் அளவை அதிகரிச்சா பிரச்சனை தீரும்னு சொல்லப்படுது.
சிறுவர் உணவுல குறைவா எடுத்துக்கணுங்க. சிறு குழந்தைகள் முழுமையா ஜீர்ணிக்க முடியாம போகலாம். அதிகப்படுத்தாம குறைந்த அளவுல தர்றது ரொம்பவே நல்லது. சிறுநீரக குறைபாடு உள்ளவங்க கவனமா இருக்கணும். பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதால மருத்துவரோட ஆலோசனை ரொம்பவே அவசியம்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வாமை அரிதான நிலையில ஒவ்வொருவருக்கும் ஒவ்வாமை வ- வர வாய்ப்பு இருக்கு. அப்படி வருதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே நிறுத்துறது ரொம்பவே நல்லது. நம்மளோட தினசரி உணவுல இந்த கம்பை எப்படி சேர்க்கணும்னு தெரியுமா? காலை உணவுல கம்பு தோசை, மதிய உணவுல கம்பு சோறு, வெயில் காலத்துல கம்பங்கூழ், எடை குறைக்க விரும்புறவங்களுக்கு கம்பு களி, அலுவலகத்துக்கு செல்லும் மக்களுக்கு கம்பு உப்புமா மிதமா உண்ணும் போது சிறந்ததுன்னு சொல்லப்படுது. நம்ம தாத்தா பாட்டி காலம் வர கம்பு ஒரு அன்றாட உணவா இருந்ததுதான் காரணமுங்க. அவங்க நீண்ட காலமும் நீண்ட ஆயுளும் ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்டிருக்கும். கம்பு சோறு சாப்பிட்டு வயல்வெளிகளில் உழைச்ச விவசாயிகள் ஒரு நாள் முழுவதும் சோர்வில்லாம உழைச்சாங்க அப்படின்றதுக்கு பின்னணி இந்த தானியத்தின் வலிமை அப்படின்றது நமக்கு உணரப்படுது.
ஒரு சிலருக்கு அலர்ஜி வர வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப ரேரா, ஆனா சில பேருக்கு ஸ்டொமக் டிஸ்கம்ஃபர்ட் வரலாம். ஸோ கவனமா இருக்கணும். குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு டைஜஷன் ஸ்லோ ஆகும். ஸோ லிமிட்டாக தான் தரணுங்க. ஒரு சிலருக்கு கேஸ் ப்ளோட்டிங் வர வாய்ப்பு இருக்கு. ஃபைபர் அதிகம் இருக்கிற ரீசன்னால இனிஷியலா கேஸ் வரலாம். கிராஜுவலா இன்க்ரீஸ் பண்ணினா பிரச்சனை இல்லைன்னு சொல்லப்படுது. கம்பு நம்ம பாரம்பரிய உணவுகள்ல ஒரு ட்ரெஷர்னு சொல்லலாம். பாடியை கூல் பண்ணும், ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது, டிசீஸ் அவாய்ட் பண்ணும். சைடு எஃபெக்ட் இருந்தாலுமே சரியான முறையில சாப்பிட்டா ரொம்பவே சேஃபான ஒரு உணவுங்க. நம்ம ஃபேமிலி கிட்ஸ்ல இருந்து எல்டர்ஸ் வரைக்குமே எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இந்த கம்பு நம்ம பாரம்பரியத்தோட அழகும் கூட, நம்ம உடல்ல பாதுகாவலனும் கூட. நம்ம மறந்து போன சத்தான உணவுல மீண்டும் நம்ம அன்றாட வாழ்க்கையில சேர்த்தா உடல் நலமும் மனநலமும் தானாவே மேம்படுங்க. உங்கள எத்தனை பேருக்கு கம்மங்கூழ் ரொம்பவே பிடிக்கும்? நீங்க கம்பை என்ன மாதிரியான விதத்துல சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.